ஸ்டீஃபன் என்னோட இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர். என் காலேஜில் நடக்கிற ஒரு ப்ரோக்ராமோட ஸ்பான்சர்ஷிப் பற்றி பேசுகிறதுக்காக தான் நான் முத முறையாக ஸ்டீஃபனை பார்க்க போனேன். ப்ரோக்ராம்க்கு அப்புறம் நாங்கள் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம். அதுக்கப்புறமா நாங்கள் க்ளோஸ் ஆனதுக்கப்புறம் தான் அவன் இன்டென்ஷன் என்னன்னு எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக புரிய வந்தது.
இந்த குடி.
ம்
Reena, come on dear, please please Reena, come on come on.
ம் Stephen, உனக்கு எப்பவுமே இதே நினப்பு தானா?
Reena, Reena please please Reena, Reena,
Stephen, Stephen விடு. ஸ்டீஃபன் சொல்கிறேன்ல விடு.
Reena, Reena come on Reena, Reena, Reena come on Reena, Reena come on come on Reena,
Stephen, please leave me. Stephen, Stephen, I don't like this.
Reena please, I really love you, love you Reena, Reena, Reena please, Reena please Reena, Reena நான் சொல்றத கேளு ரீனா ப்ளீஸ்.
Stephen, no no, விடு என்ன, என்ன விடு, என்ன விடு Stephen. no ஸ்டீஃபன், விடு என்ன சொல்றேன்ல, விடு ஸ்டீஃபன்.
எனக்கு நீ வேணும், எனக்கு நீ வேணும் ரீனா, எனக்கு நீ வேணும் ரீனா, நான் சொல்றத கேளுடி.
நோ, விடு விடு.
உனக்கு இந்த ஸ்டீஃபன் யாருன்னு தெரியல. உன்னை விட பெரிய பெரிய ஆளுங்களே இங்க கூட்டிட்டு வந்திருக்கேன். இல்ல, நீ இங்கிருந்து போக முடியாது, நீ இங்கிருந்து எங்கேயும் போக முடியாது.
Stephen, you cheated me.
ஏய், இன்னைக்கு நீ இங்கிருந்து எங்கேயும் போக முடியாதுடி.
Stephen, என்ன விடு ஸ்டீஃபன்.
எனக்கு நீ இன்னைக்கு வேணும்.
ஸ்டீஃபன் விடு.
உன்னை நான் இன்னைக்கு சும்மா விட மாட்டேன்.
நோ,
ஏய், இங்க வாடி. உன்னா எங்கடி போற? எங்க போற? இந்த ஸ்டீஃபனை விட்டுட்டு எங்க போற?
you cheat,
ஆ ஆ ஓ ஓ ஆ.
bloody you.
I am filing section three eleven C R P C petition to re-examine the surgeon.
C W eight doctor Shaji.
தலையோட வலது பாகத்துல ஏற்பட்ட பலமான அடிதான் அவரோட மரணத்துக்கு காரணம் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல சொல்லியிருக்கீங்கல்ல?
எஸ்.
அது பியர் பாட்டில வச்சு அடிச்சதால ஏற்பட்டிருக்குமா?
இல்லை, பியர் பாட்டில் அடித்ததுனால மரணம் ஏற்படலை. அது மட்டும் இல்லை, வேற ஏதாவது ஸ்ட்ராங்கான பொருளால் தலையில் அடித்ததுனாலையோ இல்லை அவர் கீழே விழும்போது ஏற்பட்ட அடியினால கூட அவர் உயிர் போயிருக்கலாம்.
Your honour, டிஒய்எஸ்பியே நேரடியா கேஸுக்குள்ள வந்து அந்த கேஸையே மாத்தி தான் சொந்த மகளை காப்பாத்த என் கட்சிக்காரரை குற்றவாளி ஆக்கிட்டாங்க.
ரீனா ஸ்டீஃபனை அடிச்சது அவரை கொல்லணுங்கிற நோக்கத்துல இல்ல, தப்பிச்சு ஓடணுங்கிறதுக்காக. ஸ்டீஃபன் மாதிரியான ஆளுங்க சோசியல் மீடியா மூலமா பெண்களை வசியப்படுத்தி அவங்களோட வாழ்க்கையே நாசமாக்குற கல்ச்சர் இன்னைக்கு பெருகி போச்சு. என்னோட கட்சிக்காரர் அந்த ரெசார்ட்டுக்கு ஸ்டீஃபனை அடிக்கணும்னோ இல்ல கொல்லணுங்கிற நோக்கத்திலேயே போகவே இல்லை. நிரபராதியான என்னுடைய கட்சிக்காரர் அங்க போறதுக்கு முன்னாடியே ஸ்டீஃபன் இறந்துட்டாரு. அதாவது போதையில அவர் கீழே விழுந்ததால இறந்து போகவும் வாய்ப்பு இருக்கு. அதனால நிரபராதியான என்னுடைய கட்சிக்காரரை விடுதலை பண்ணணும்னு இந்த கோர்ட்டை தாழ்மையோட கேட்டுக்கிறேன். That's all your honour.
The prosecution miserably fails in proving the charge framed against the accused. In the result, I hereby acquit the accused of the offense under section three oh two I P C. Further, I hereby order that the Home Secretary of the state should conduct departmental inquiry against the corrupted police officers involved in this case and punish them accordingly.
டாக்குமெண்ட்ஸ்லாம் magistrate உடனே கையெழுத்து போட்டு கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் கோர்ட்டோட ஃபார்மாலிட்டிஸ் முடிஞ்சால் ஜோஜியை ரிலீஸ் பண்ணிடுவாங்க.
உண்மை என்னன்னு உங்களுக்கு இப்பதான் தெரிஞ்சிருக்கு. அவன் நிரபராதின்னு எங்களுக்கு எப்பவோ தெரியும். அவனை சின்ன வயசுல இருந்து நாங்க பாத்துக்கிட்டு இருக்கோம். மாத்துக்குட்டி எங்க?
மீடியாக்காரங்க தொல்லை தாங்க முடியாதுல்ல, அதான் ஓரமா நிக்கிறாங்க.
ஜோஜி இப்ப ரிலீஸ் ஆயிடுவான்.
மாத்துக்குட்டிக்கிட்ட இந்த விஷயத்தை நான் போய் சொல்லிடுறேன்.
சரி, நான் போய் வக்கீல பார்த்துட்டு வரேன்.
ஆ, உங்க புள்ள ஜோஜி இப்ப வந்துருவான். இதோ வந்துட்டான்.
நான் தான் அன்னைக்கே உன்கிட்ட சொன்னேன்ல, மாதா நம்மளை கைவிட மாட்டாங்கன்னு.
நீ ஏமா இப்ப அழுதுகிட்டு இருக்க? ஜோஜி ரிலீஸ் பண்ணிட்டாங்க.
ஜோஜி எங்க?
அதோ அங்க இருக்கான் பாரு.
ஜோஜி!
வக்கீல் சார், சார், சார் ரொம்ப ரொம்ப thanks sir.
ம்,
என் வாழ்க்கை எனக்கு திரும்ப கொடுத்துட்டீங்க சார்.
சரி, வரேன். ஸ்டீஃபன், பொண்ணு.